உன்னால் இது முடியாதென்று ஊரே சொல்லும் நம்பாதே, பரிதாபம் காட்டும்.
Hello viewers, welcome to Keyaar Lifestyle channel. இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் ஒரு சூப்பரான skin whitening face serum making video தான் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ நியூவாக நம்ம ரெடி பண்ணியிருக்கக்கூடிய இந்த பிக்மெண்டேஷன், டார்க் மார்க்ஸ், பிம்பிள்ஸ், அதுக்கப்புறம் ஃபேஸில் இருக்கக்கூடிய சன்டர்ன்ஸ் எல்லாத்தையுமே ரிமூவ் பண்ணி ஸ்கின்னை நல்லா ஃபேர்னஸ் ஆக்கக்கூடிய ஒரு சீரம் நம்ம வந்துட்டு லான்ச் பண்ணியிருக்கோம். அந்த சீரம் வந்து இப்போ நல்லாவே ஃபாஸ்ட் மூவிங்கில் இருக்குது. வாங்கினவங்க எல்லாருமே ரொம்ப நல்லா இருக்குது, இது எப்படி செய்கிறீங்க, இதில் என்ன மாதிரி இன்க்ரீடியன்ஸ் ஆட் பண்ணுறீங்கன்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. மேக்கிங் வீடியோ போடுங்கன்னு சொல்லி கேட்டதால இன்றைக்கி நம்ம இந்த பிக்மெண்டேஷன், டார்க் மார்க்ஸ் ரிமூவ் பண்ணக்கூடிய ஃபேஸை நல்ல ஒரு ஃபேர்னஸ் ஸ்கின்னாக மாற்றக்கூடிய ஒரு சூப்பரான ஃபேர்னஸ் சீரம் மேக்கிங் வீடியோ நம்ம பார்க்கலாம். என்ன மாதிரி இன்க்ரீடியன்ஸ் ஆட் பண்ணுறோம், எங்களுடைய சீக்ரெட் இன்க்ரீடியன்ஸ் என்ன. ரெண்டாவது வந்து மோஸ்ட்லி சீரம் பார்த்தீங்கன்னா எல்லா ஸ்கின் டைப்புக்குமே செட் ஆகாது. ஒரு சில ஸ்கின்னுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சீரம் வந்து போட்டிங்கன்னா பிம்பிள்ஸ் அதிகமாக வந்துடும். பட் இந்த சீரம் பார்த்தீங்கன்னா பிம்பிள்ஸே ரிமூவ் பண்ணும், பிம்பிள்ஸே சரி பண்ணி அவங்களுடைய பிம்பிள் ஸ்கின்னே நார்மல் ஸ்கின்னாக மாற்றும். ஸோ ஸ்கின் ரொம்ப டேர்னாக இருந்தாலும் அதையும் சரி பண்ணும், பிக்மெண்டேஷன் இருந்தாலும் சரியாகும். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஸ்கின்ல மெலஸ்மா மங்குன்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அது வந்து சரியே பண்ண முடியாது. டாக்டர் கிட்ட போய் கூட சரியாகாத பர்சன் கூட இந்த சீரம் வந்து அவங்க ஸ்கின்ல கூடிய மங்கை பெர்மனண்ட்டாக ரிமூவ் பண்ணும். நியூ ப்ராடக்டாக இருந்தாலுமே ரொம்ப நல்ல ஃபீட்பேக் இருக்குது, ரொம்ப ஃபாஸ்ட் மூவிங்கில் இருக்குது. இந்த சீரம் வந்து எப்படி நாங்கள் ரெடி பண்ணுறோம், வாங்க அந்த மேக்கிங் வீடியோ பார்க்கலாம். இந்த மேக்கிங் வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான இன்ஃபர்மேஷன் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். நம்ம வந்துட்டு வாட்ஸ்அப் நம்பர் சேஞ்ச் பண்ணிட்டோம். சில பேருக்கு தெரியும், பல பேருக்கு இது தெரியறதில்ல. ஏன் வந்துட்டு ரெஸ்பான்ஸே இல்லை, கால் பண்ணி பேசுறீங்க, வாட்ஸ்அப் வந்துட்டு போக மாட்டுது, ஏன் வாட்ஸ்அப் வந்துட்டு ஸ்டக்காக இருக்குது, ரெஸ்பான்ஸே இல்லை, மெசேஜ் பண்ணால் ரிப்ளை இல்லைன்னு சொல்லி கேட்குறீங்க. அந்த நம்பரில், அதாவது nine zero four two four triple three nine zero நம்பருக்கு வாட்ஸ்அப் வந்துட்டு கொஞ்சம் இஷ்யூஸாக இருக்குது. ஸோ ஒர்க் ஆகல அது. அதில் நீங்கள் நார்மல் கால் பண்ணிக்கலாம். பட் வாட்ஸ்அப்காக நாங்கள் நம்பர் சேஞ்ச் பண்ணியிருக்கோம். ஸோ அதை வந்து நிறைய பேருக்கு தெரியல. வாட்ஸ்அப்பாக இருந்தாலும் சரி தான், நார்மல் காலாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் இப்போ நான் கொடுக்கக்கூடிய இந்த புது நம்பருக்கு நீங்கள் மெசேஜ் பண்ணுங்கள், கால் பண்ணுங்கள். Eight one double two seven one zero four one zero இந்த நம்பர் நீங்கள் சேவ் பண்ணி வச்சுக்கிங்க. இனிமேல் உங்களுக்கு தேவையான எல்லா டீட்டெயில்ஸுமே நீங்கள் இதுலையுமே ஷேர் பண்ணுங்கள். இந்த நம்பரே நீங்கள் வந்துட்டு இனிமேல் யூஸ் பண்ணுங்கள். இப்போ உங்களுக்கே தெரியும், நம்ம வந்துட்டு இந்த நம்பர் ஏன் லாக் ஆச்சு, வேறு யாராவது பிளாக் பண்ணிட்டாங்களா, இல்லை ஏதாவது ஒரு ப்ராப்ளம் எதனால் வந்துச்சு, என்ன ஏதுன்றது பார்த்துட்டு இருக்காங்க. ஏன்னா திடீர்னு வாட்ஸ்அப் இந்த அளவுக்கு வந்துட்டு ஒரு லாக் ஆகாது. நிறைய பேர் செக் பண்ணி பார்க்குறவங்க அதுதான் சொல்கிறாங்க. மேபி நம்மளோட வளர்ச்சி பிடிக்காம யாராவது கூட இந்த நம்பரை வந்துட்டு லாக் பண்ணியிருக்கலாம். ஏன்னா ஒருத்தவங்க நல்லது செஞ்சாலே நிறைய பேருக்கு பிடிக்காது இல்லைங்களா? எப்படியாவது அவங்கள வந்துட்டு கெடுக்கணும், அவங்கள வந்துட்டு நம்ம தாழ்த்தணும், அவங்கள வந்துட்டு கீழே தள்ளி விடணும், ஒருத்தவங்க ஒரு அடுத்த ஸ்டெப்பு போனாலே கால் இழுத்து விடணுன்றதான் நம்மளை சுற்றி இருக்கிறவங்க பார்த்துட்டு இருப்பாங்க. ஸோ யார் இது செஞ்சால் நமக்கு தெரியாது, இது உண்மையா பொய்யான்னு நமக்கு தெரியாது. ஆனால் அந்த சாஃப்ட்வேர் மூலமாக வந்து செக் பண்ணி பார்க்குறவங்க யாரும் வாட்ஸ்அப் வந்துட்டு லாக் பண்ணியிருக்காங்க, பிளாக் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. பட் என்னன்னு தெரியல. பட் பிளாக் பண்ணால் பண்ணிட்டு போட்டோம், நம்பர் தான் லாக் பண்ணுறாங்க, லாக் பண்ணால் லாக் பண்ணிட்டு போட்டோம். பட் நம்மளுடைய ஒரு குவாலிட்டியை, நம்மளுடைய பிஸ்னஸை, நம்மளுடைய கஸ்டமரை யாராலும் எதுவும் பண்ண முடியாதுன்ற நாங்கள் அவங்கக்கிட்டே நாங்கள் சொன்னோம். நம்பர் போனால் போயிட்டு போதுங்க, ஆனால் எங்ககிட்ட இருக்கக்கூடிய கஸ்டமர் கண்டிப்பாக எங்களை தேடி வருவாங்க அப்படின்னு நாங்கள் சொன்னோம். பட் உண்மையாகவே சொல்கிறோம், அவர் ஒன் வீக் கழிச்சு அவர் வந்து பார்த்தாரு. புது நம்பரில் நாங்கள் வந்துட்டு என்கொயரி ஆர்டர் எடுத்துகிட்டு இருக்கிறத பார்த்துட்டு இவ்வளோ சீக்கிரமாக இவ்வளோ பிக்கப் ஆகும் நான் நினைக்கவே இல்லை மேம். நியூ நம்பர் சேஞ்ச் பண்ண உடனே கஸ்டமர் ஆட்டோமேட்டிக்காக இதில் வந்துட்டு மெசேஜ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க.
இது எப்படி சாத்தியமாகும்னு சொல்லி கேட்குறாங்க. அதுதாங்க உண்மையான உழைப்புக்கும் கண்டிப்பாக எவ்வளோ தடங்கல் வரும், எவ்வளோ அதை இடைஞ்சல் பண்ண வருவாங்க. பட் அந்த உழைப்பையும் அவங்களுடைய உண்மையும் யாராலையும் கொஞ்சம் கூட அசைக்கவே முடியாது. அதுக்கு எங்களுடைய இந்த டைம் எங்களுக்கு ஒரு பெரிய எக்ஸாம்பிள், எங்களுக்கும் சரி எங்கள் டீமுக்கும் சரி, பார்க்குற எல்லாருக்குமே இது ஒரு எக்ஸாம்பிளாக இருக்கும்ப்பா. சடனாக நல்ல ஒரு மேலே பீக்கில் ஒரு கிராஃப் மேலே போயிட்டு இருக்கு, டக்குன்னு இந்த மாதிரி ஒரு ட்ராப் வரும்போதும் எல்லாருமே வந்துட்டு அரண்டுட்டாங்க, என்ன இது எப்படி ஃபேஸ் பண்ண போறீங்க, என்ன பண்ண போறீங்க அப்படின்ட்டு. நாங்கள் ரொம்ப கூலாக சொன்னோம், கண்டிப்பாக வந்துட்டு இதனால எங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது, நாங்கள் செய்யறது செஞ்சுட்டு தான் இருப்போம், எங்ககிட்ட வாங்குறவங்க வாங்கிட்டு தான் இருப்பாங்க. ஏன்னா எங்கள் குவாலிட்டி, எங்கள் ப்ராடக்டோட தரத்து மேலே எங்களுக்கு முழு நம்பிக்கை இருக்குது. ஒன்ஸ் எங்கள் ப்ராடக்ட் யூஸ் பண்ணிட்டாங்கன்னா கண்டிப்பாக அடுத்தது எங்கேயுமே அவங்க போக மாட்டாங்க, எங்ககிட்ட தான் ரெகுலராக வாங்குவாங்க, எங்களை தேடி வருவாங்க அப்படின்னு நாங்கள் சொன்னோம். தேடி வரீங்க, ரொம்ப ரொம்ப thanks. கண்டிப்பாக இதெல்லாம் வந்து நம்மளுடைய வாழ்க்கைக்கு ஒரு பாடமாக நம்ம எடுத்துக்கணும். ஒரு முன்னேற்றம் இருந்தால் ஒரு தோல்வி வரும் வாழ்க்கையில், அந்த தோல்வி டைமில் தான் நம்ம சரிஞ்சிடக்கூடாது. நெக்ஸ்ட் இதை என்ன பண்ணணும், அடுத்தது இதை எப்படி கொண்டு போகணும், எப்படி நம்ம இதை பக்குவம், அதில் நம்ம பக்குவப்படணுமே தவிர துவண்டக்கூடாது. முக்கியமாக அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு, இதுக்கப்புறம் என்ன பண்ண போகிறோம் ஏது பண்ண போகிறோம் துவண்டக்கூடாது. அந்த டைமில் தான் நம்ம பாடம் படிக்கணும். ஓகே, இப்படிலாம் வரும் போல இருக்குது, இன்னும் நம்மளை வந்து ஸ்ட்ராங் ஆக்கிக்கணும், இன்னும் அடுத்த லெவலுக்கு இன்னும் நம்மளோட உழைப்பை அதிகமாக்கிக்கணும். ஸோ இந்த நியூ நம்பருக்கு நீங்கள் மெசேஜ் பண்ணுங்கள். இதுக்கு முன்னாடி இந்த நம்பருக்கு நீங்கள் பேமெண்ட் போட்டிருந்தாலும் சரிதான், மெசேஜ் பண்ணியிருந்தாலும் சரிதான், இனிமேல் இந்த நம்பருக்கு நீங்கள் பாருங்க, கண்டிப்பாக உங்கள் ப்ராடக்ட் உங்கள் வீடு தேடி வரும். இப்போ நம்ம இந்த skin whitening face serum making video பார்க்கலாம் வாங்க. இப்போ நம்ம இந்த skin whitening ஃபேஸ் சீரம் எப்படி ரெடி பண்ணலாம் என்பதை பார்க்கலாம். அதுக்கு தேவையான ஃபர்ஸ்ட் இன்க்ரீடியன்ஸ் பார்த்தீங்கன்னா ரோஷிப் ஆயில். ரோஷிப் ஆயில் ஒரு டீஸ்பூன் அளவு எடுத்துக்கிறேன். இந்த ரோஷிப் ஆயிலில் பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்கின்னு நல்லா ஃபேர்னஸ் ஆக்கக்கூடிய தன்மை இருக்குது. ஸ்கின்க்கு மேலே படர்ந்திருக்கக்கூடிய கருமையை கம்ப்ளீட்டாக ரிமூவ் பண்ணக்கூடிய தன்மை இருக்குது. கழுத்தை சுற்றி கருமை, கண்ணை சுற்றி கருமை, வாயை சுற்றி கருமை, ஸ்கின் ஃபுல்லாக அங்கங்கே பேச்சஸ் இருக்குது, டார்க் பேச்சஸ் இருக்குது, சன்டேன் ரொம்ப இருக்குது, ஃபேஸ் ரொம்ப கருத்து போயிருக்கு. இந்த மாதிரி ஸ்கின்க்கு மேலே கூடிய கருமையை ரிமூவ் பண்ணுறதுக்காக இந்த ரோஷிப் ஆயில் வந்துட்டு யூஸ் பண்ணுவாங்க. ஸோ அதுக்கு தான் நான் இந்த ஆயிலை வந்து மெயினாக இன்றைக்கி எடுத்துருந்துருக்கேன். இது கருமையை ரிமூவ் பண்ணி நல்ல ஒரு ஃபேர்னஸ் கொடுக்கும். ஃபார் ஆல் ஸ்கின் டைப்பும் யூஸ் பண்ணிக்கலாம். பிம்பிள் ஸ்கின் இருக்கிறவங்க கூட தாராளமாக இந்த ரோஷிப் ஆயிலை யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் இந்த ரோஷிப் ஆயிலை டைரெக்டாக நம்ம ஸ்கின்ல போடக்கூடாது. இது கூட நம்ம coconut oil, olive oil, almond oil ஏதாவது ஒரு ஆயிலை மிக்ஸ் பண்ணி தான் நம்ம வந்துட்டு ஸ்கின்ல அப்ளை பண்ணோம். But olive oil, coconut oil, almond ஆயிலாம் pimple skin இருக்கிறவங்களுக்கு போட முடியாது இல்லைங்களா? ஸோ உங்களுக்கு பிம்பிள் வரும். ஸோ அப்போ வேறு என்ன இது கூட மிக்ஸ் பண்ணலாம். இன்னும் இந்த ஆயிலை மெருகேற்றுற மாதிரி ஒரு சூப்பரான எசென்சியல் ஆயில் ஆட் பண்ணலாம். அது என்னன்றதை பார்ப்போம். ஸோ அதுதான் என்னன்னு பார்த்தீங்கன்னா வீட் ஜெம்ஸ் ஆயில். இந்த வீட் ஜெம்ஸ் ஆயில் நான் ஒரு டூ டீஸ்பூன் அளவு சேர்த்துக்கிறேன். கோதுமையிலேருந்து எடுக்கக்கூடிய ஆயில் இது. இது வந்து பிம்பிள் ஸ்கின் இருக்கிறவங்களும் தாராளமாக போட்டுக்கலாம். இந்த வீட் ஜெம்ஸ் ஆயிலுக்கு என்ன பெனிஃபிட் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா for all skin type use பண்ணிக்கலாம். பிம்பிள்ஸை ரிமூவ் பண்ணும், பிம்பிள் மார்க்ஸை ரிமூவ் பண்ணும், நம்மளுடைய ஸ்கின்னை நல்லா க்ளோவாக வச்சுருக்கோம்.
நெக்ஸ்ட்டு ரொம்ப முக்கியமான விஷயம் இதில் என்ன ஒரு ப்ராப்பர்ட்டிஸ் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய நம்மளுடைய ஸ்கின்க்கு மேலே இருக்கக்கூடிய சுருக்கங்களை ரிமூவ் பண்ணும், ட்ரைனஸை ரிமூவ் பண்ணும். ரிமூவ் பண்ணி ஸ்கின்னை இளமையாக க்ளோவாக வச்சுருக்கும் இந்த வீட் ஜெம்ஸ் ஆயில். ஸோ அதனால் அந்த ஆயில் நான் டூ டீஸ்பூன் சேர்த்துக்கிறேன். ஒரு டீஸ்பூன் ரோஷிப் ஆயில் நம்ம சேர்த்துக்கிறோன்னா two teaspoon wheat gems oil add பண்ணிக்கலாம். ஓகே, இன்னும் வேறு என்ன எக்ஸ்ட்ராவாக ஆட் பண்ணலாம் அப்படின்னு நம்ம பார்த்தோன்னா, ஆல்ரெடி இப்போ நமக்கு பீக்கில் போயிட்டு இருக்கக்கூடிய இந்த மாதுளை பழம் சீரம், மாதுளை பழம் சீரமும் நான் உங்களுக்கு ஒரு ஆஃப் டீஸ்பூன் அளவு சேர்த்துக்கிறேன். இது வந்து உங்களுக்கு ஆயிலியாக இருக்காது, ஆல் ஸ்கின் டைப்பும் யூஸ் பண்ணிக்கலாம். ஸ்கின் நல்லா க்ளோவாக வச்சுருக்கும், நல்லா கலராக மாற்றும். ஸ்கின்னை ஒரு டயர்ட்னஸ் இல்லாமல் ஸ்கின்னை நல்லா ஒரு ஹெல்த்தியாக ஃப்ரெஷ்ஷாக வச்சுருக்கும் இந்த மாதுளை பழம் சீரம். ஸோ இதையும் நான் இது கூட ஒரு ஆஃப் டீஸ்பூன் அளவு சேர்த்துக்கிறேன். நெக்ஸ்ட்டு நான் ரோஸ் எசென்சியல் ஆயில் ஒரு ஃபோர் ட்ராப் சேர்த்துக்கிறேன். பியூர் ரோஸ் ஆயில், ரோஸ்லேருந்து ஒரு நல்லா திக்காக எடுக்கக்கூடிய ஒரு ஆயில். அதிகமாக சேர்த்திங்கன்னா ஸ்கின் உங்களுக்கு வந்துட்டு எரிய ஆரம்பிச்சிடும். ஸோ ஃபோர் ட்ராப் தான் இதை நம்ம சேர்க்கணும். இந்த அளவுக்கு ஒரு டீஸ்பூன் அளவு ரோஷிப் ஆயில்னா ஃபோர் ட்ராப் தான் இந்த ரோஸ் எசென்சியல் ஆயில் ஆட் பண்ணும். இது வந்து நம்மளுடைய ஸ்கின்னை நல்லா பிரைட்னிங் பண்ணும், ஸ்கின்னை நல்லா லைட்னிங் கொடுக்கும். உங்களுக்கு ஸ்கின்க்கு மேலே ஒரு லைட்னிங் லேயர் கொடுக்கும். ஸோ அதுக்காக இந்த ரோஸ் எசென்சியல் ஆயில் ஆட் பண்ணுறேன். ஃபைனலாக நம்ம டீ ட்ரீ ஆயில் ஒரு த்ரீ ட்ராப் சேர்த்துக்கலாம். இதுவும் ரொம்ப சேர்க்கக்கூடாது, கம்மியாக தான் நம்ம சேர்க்கணும். இந்த டீ ட்ரீ ஆயில் எதுக்கு நம்ம ஆட் பண்ணுறோன்னா, ஸ்கின்க்கு மேலே வரக்கூடிய ஃபங்கல் இன்ஃபெக்ஷனை க்யூர் பண்ணும். ரெண்டாவது நமக்கு ஸ்கின்குள்ளே இருக்கக்கூடிய டெட் செல்ஸு, எக்ஸஸ் ஆயில், ஸ்கின்க்கு மேலே வரக்கூடிய கொழுப்புகள், அந்த மாதிரி ஆயில் எல்லாம் கிளியர் பண்ணி நம்மளுடைய ஸ்கின்னை கிளியர் ஸ்கின்னாக வச்சுருக்கோம். சேம் டைம் போர்சஸ்லாம் இருந்தாலும் இது வந்துட்டு க்ளோஸ் பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணும். பிம்பிள் இருந்தாலும் பிம்பிளை ரிமூவ் பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணும். ஸோ அது நிறைய குணம் இருக்குது இந்த டீ ட்ரீ ஆயிலுக்கு. ஸோ ஸ்கின்னுக்கு தேவையான நிறைய விஷயங்கள் இதில் இருக்கிறதுனால நான் இதை ஆட் பண்ணிக்கிறேன். பட் எல்லாமே அளவு தான், எதுவுமே அளவுக்கு மிஞ்சிச்சுன்னா நம்மளுடைய ஸ்கின்னுக்கு ரொம்ப டேஞ்சர் ஆகிடும். ஸ்கின்னை வந்துட்டு பீல் ஆகும், அதுக்கப்புறம் ஸ்கின் எரிய ஆரம்பிச்சிரும். ரொம்ப நம்ம கேர்ஃபுல்லாக இந்த இன்க்ரீடியன்ஸ் வந்துட்டு கரெக்டான அளவுக்கு நம்ம சேர்க்கணும். ஸோ அதுக்காக தான் முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் எங்ககிட்டயே வாங்குங்க நான் சொல்கிறது. நீங்கள் ஏதாவது ஒன்று ரெண்டு எக்ஸ்ட்ராவோ நீங்கள் சீக்கிரம் கலர் வரணும்னு எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணீங்கன்னா ஸ்கின் கண்டிப்பாக டேமேஜ் ஆகிடும். ஸோ அதை நான் சொல்லிக்கிறேன் உங்களுக்கு. அப்புறம் நீங்கள் தான் மேக்கிங் வீடியோ போட்டிங்க, நான் அதை பார்த்து தான் நான் செஞ்சேன், எனக்கு ஸ்கின் இந்த மாதிரி ஆயிடுச்சு நீங்கள் சொல்லிடக்கூடாது. ஸோ எல்லாமே உங்களுக்கு அளவு தான், அளவுக்கு அதிகமாகவே ஆகக்கூடாது. கம்மியாக இருந்தாலும் பரவாயில்ல, அதிகமாக ஆகக்கூடாது. முடிஞ்ச அளவுக்கு இந்த சீரம் மட்டும் நீங்கள் எங்ககிட்டயே பர்ச்சேஸ் பண்ணிக்கிங்க. ஸோ ஒவ்வொரு அளவுமே சரி நாங்கள் கரெக்டாக பார்த்து ரெடி பண்ணுவோம். ரெண்டாவது இந்த இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாமே ஒரிஜினலான இன்க்ரீடியன்ட்ஸ். ஸோ நல்ல ரிசல்ட் நமக்கு இருக்கும். நீங்கள் வாங்கக்கூடியது ஆன்லைனில் லிங்க் கேட்பீங்க, நான் லிங்க் உங்களுக்கு ஷேர் பண்ணாலுமே அது ஒரிஜினலாக எந்த அளவுக்கு அது பியூரிஃபையாக இருக்கும் நமக்கு தெரியாது. நீங்கள் எக்ஸ்ட்ரா அளவு சேர்த்துக்கிட்டாலும் நம்ம ஸ்கின்னுக்கும் அது டேமேஜ் ஆகிடும். ஒரு நல்ல விஷயத்துக்காக நம்ம வாங்குறோம், அதுக்கு நம்ம வந்துட்டு இந்த மாதிரி நீங்கள் மெனக்கடாமல் எங்ககிட்ட இந்த ப்ராடக்ட் வாங்கி யூஸ் பண்ணுங்கள். கண்டிப்பாக சூப்பர் ரிசல்ட் இருக்கும். இது ஸ்கின்னுக்கு மேலே இருக்கக்கூடிய எல்லா ப்ராப்ளத்தையுமே ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் க்யூர் பண்ணி உங்களுடைய ஸ்கின்னை நல்லா ஃபேர் ஸ்கின்னாக, கிளியர் ஸ்கின்னாக, ஒரு இளமையான ஒரு ஸ்கின்னாக உங்களுக்கு மாற்றும். முகத்தை வந்து ஒரு பொழிவாக வச்சுருக்கும். ஃபேஸில் கூடிய ஃபைன் லைன்ஸையும் இது வந்துட்டு கம்ப்ளீட்டாக ரிமூவ் பண்ணும். ஸோ இதே மாதிரி ஒரு பாட்டிலை நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இதோட காஸ்ட் பார்த்தீங்கன்னா இப்போ ஆஃபர் ப்ரைஸாக நாங்கள் வந்துட்டு முப்பது எம்எல் முந்நூறுபாய்க்கு நம்ம வந்து சார்ஜ் பண்ணுறோம். இது எப்படி நீங்கள் யூஸ் பண்ணலான்னா, நீங்கள் weekly three times night face wash பண்ணிவிட்டு இதை நைட் ஃபேஸ் ஃபுல்லாக நீங்கள் அப்ளை பண்ணிவிட்டு மார்னிங் நீங்கள் வாஷ் பண்ணிக்கலாம். நைட் அப்படி எனக்கு வந்துட்டு ஃபேஸில் ஆயில் இருக்கிறது பிடிக்காதுன்னா நீங்கள் மார்னிங் டைம் கூட இது போட்டுக்கலாம். ஒரு ஒன் ஹவர் வரைக்கும் ஸ்கின்னை நல்லா ஊறட்டும். அதுக்கப்புறம் நீங்கள் சோப்போ ஃபேஸ் வாஷோ போட்டு வாஷ் பண்ணிக்கோங்க. வாரத்தில் மூணு முறை இது தாராளமாக நீங்கள் போட்டுக்கலாம். எல்லா ஸ்கின் டைப்பும் இது யூஸ் பண்ணிக்கலாம். ஆண் பெண் எல்லாரும் யூஸ் பண்ணிக்கலாம். நல்ல ரிசல்ட் இருக்கும். ப்ராடக்ட் வேணால் நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணுங்கள், அதுக்கான டீட்டெயில் உங்களுக்கு ஷேர் பண்ணுறோம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா நம்ம வந்துட்டு ஃபேஸுக்காக, ஸ்கின் ஒயிட்டனிங்காக, பிக்மெண்டேஷன் சரியாகணும், மார்க்ஸ் சரியாகணும், பிம்பிள் சரியாகணும், இந்த மாதிரி ஸ்கின்ல இருக்கக்கூடிய இந்த ப்ராப்ளம்ஸ்லாம் சரியாகணுக்காக நிறைய செலவு பண்ணுறோம். பட் அதில் ரிசல்ட் இல்லைன்னு நிறைய ஃபீல் பண்ணுறோம். நிறைய ஒர்க் பண்ணுறோம். நம்மளுடைய வேலையில் வந்துட்டு பாதி வேலை இதை சரி பண்ணுறதுக்கே நிறைய பேர் ஒதுக்கிடுறோம். இனிமேல் உங்களுக்கு இந்த பிரச்சனையே வேண்டாம். இந்த ஒரு சீரமே போதும். உங்கள் ஸ்கின்ல இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனையுமே ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் க்யூர் பண்ணும். இது வரைக்கும் எந்த ப்ராடக்ட்டுமே ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ரிசல்ட் வந்து நம்ம சொல்ல மாட்டோம். பட் இந்த சீரம் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் கண்டிப்பாக ரிசல்ட் இருக்கும். உங்களுடைய ஸ்கின்னை இந்த சீரம் மூலமாக நல்லா பளபளப்பாக பிரைட்டாக மாற்றுங்க, இளமையாக வச்சுக்கோங்க. சுருக்கங்கள் கூட இது சரி பண்ணும். நீங்கள் என்ன மார்க்கு கேட்டாலும் இந்த சீரம் சொல்கிறீங்க, பிக்மெண்ட் கேட்டாலும் இந்த சீரம் சொல்கிறீங்க, பிம்பிள்ஸ் கேட்டாலும் இந்த சீரம் சொல்கிறீங்க, சுருக்கத்துக்கும் இந்த சீரம் தான் கொடுக்குறீங்கன்னு சொல்கிறீங்க. பட் எல்லாத்துக்குமே இந்த சீரம் ரொம்ப நல்லா இருக்கும். ஆல்ரெடி நம்ம கிட்ட twenty four carat gold serum மூவபிளாக இருக்குது. ஸோ அந்த கோல்டு சீரத்துக்குமே ஒரு தனி ஒரு கூட்டம் இருக்காங்க. ஏன்னா அந்த சீரம் மட்டும்தான் அவங்க யூஸ் பண்ணுவாங்க. பட் அது பிம்பிள் ஸ்கின்னுக்கு மட்டும் செட் ஆக மாட்டுது. எங்களுக்கு வந்து பிம்பிள் ஸ்கின் இருக்குது, ஆயிலி ஸ்கின் இருக்குது. ஸோ எங்கள் ஸ்கின்னுக்கும் போடுற மாதிரி, எங்கள் ஸ்கின்னும் இளமையாக இருக்கிற மாதிரி, சுருக்கங்கள்லாம் இருக்குது கன்னத்தில், அதெல்லாம் சரியாகிற மாதிரி ஒரு எங்களுக்கு சீரம் ரெடி பண்ணி கொடுங்க நீங்கள் கேட்டதால தான் மெயினாக நாங்கள் இந்த சீரம் ரெடி பண்ண ஆரம்பிச்சது. ஏன்னா கோல்டு சீரம் நல்லா இருக்குனால நாங்கள் அதோடய ஸ்டாப் பண்ணிட்டோம். ஓகே, இதுதான் நல்லா இருக்கு, எல்லாரும் யூஸ் பண்ணிட்டு இருக்காங்களே. பட் பிம்பிள் ஸ்கின்னுக்கு அதை போட முடியல இல்லைங்களா? ஸோ அவங்களுக்காக என்ன செய்யலாம், அப்போ பிம்பிள் ஸ்கின்னுக்கும் சேர்த்து நம்ம ரெடி பண்ணணும், அதையும் சரி பண்ணுற மாதிரி இருக்கணும்காக தான் ஒவ்வொரு இன்க்ரீடியன்ஸும் நம்ம பார்த்து பார்த்து இது பிம்பிள் ஸ்கின்னுக்கு போடலாமா, போட்டால் செட் ஆகுமா, எக்ஸ்ட்ரா பிம்பிள் வருமா, இல்லை பிம்பிள் க்யூர் ஆகுமான்னு ஒவ்வொரு இன்க்ரீடியன்ஸுமே நம்ம பார்த்து பார்த்து அதோட பெனிஃபிட் தெரிஞ்சு அதை யூஸ் பண்ணி அதோட யூசேஜ் நாங்கள் ஃபீல் பண்ணிட்டுக்கு அப்புறம் எல்லாருக்குமே தனித்தனி ஆயிலாக எல்லாரையும் போட வச்சு, அதுக்கப்புறம் மிக்ஸ் பண்ணி எல்லாரையும் போட வச்சு, அதுக்கப்புறம் அதை லேப் டெஸ்ட் கொடுத்து அதுக்கப்புறம் தான் இப்போ உங்ககிட்ட வந்திருக்கு. ஸோ சிக்ஸ் மந்த் ப்ராசஸ் இது. பட் இது ரொம்ப நல்லா இருக்குது. எல்லா ஸ்கின் டைப்பும் யூஸ் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸில் உங்களுடைய ஸ்கின் ப்ராப்ளம் எல்லாமே ஒரு டென் ஆர் டுவெண்ட்டி டேஸில் க்யூர் ஆச்சுன்னா நமக்கு சந்தோஷம் தான் இல்லைங்களா? நிறைய செலவு பண்ண வேண்டிய அவசியம் இருக்காது, பார்லருக்கு போக வேண்டிய அவசியம் இருக்காது, ஃபீல் பண்ண வேண்டிய அவசியம் இருக்காது. நம்மளுடைய ஸ்கின்னை கண்ணாடியில் பார்க்கும்போது நமக்கு ஒரு சந்தோஷம் இருக்கும். நம்ம எப்படி இருந்தாலும் நமக்கு அழகு தான் இருந்தாலும் நம்மளுடைய ஸ்கின்னுக்கு மேலே இருக்கக்கூடிய இந்த மாதிரி ப்ராப்ளத்தை இந்த சீரம் மூலமாக க்யூர் பண்ணிக்கோங்க. இன்னும் நிறைய டீட்டெயில்ஸ்க்கு நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எப்பவுமே சந்தோஷமா இருங்க, பாசிட்டிவ் மைண்டோட இருங்க. ஸோ அடுத்தவங்களை பார்த்து நீங்கள் வந்துட்டு போராமப்படாதீங்க. இறைவன் நமக்கு என்ன கொடுத்துருக்காரோ அதை வச்சு முழு திருப்தியோட முழு மனசோட சந்தோஷமா இருங்க. ஒவ்வொரு நிமிஷமும் உங்களுக்காக சந்தோஷமா உங்க ஃபேமிலியோட உங்க ஃப்ரெண்ட்ஸோட நிம்மதியாக வாழுங்க. எதை நினைச்சும் வந்துட்டு ஏங்காதீங்க. உங்களுடைய வாழ்க்கை உங்களுடைய கையில். Thanks for வாட்சிங். Signing off Ameena.